அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் இயற்கை அன்னை பேசுகிறேன். என்னுடைய நிலைமையை பாருங்கள். நிலம், நீர், காற்று, மலைகள், காடுகள் மற்றும் மரம், செடி, கொடிகள் என்னுடைய படைப்புகள். இவை அனைத்தும் நீங்கள் உயிர் வாழ தேவையான அனைத்தையும் கொடுக்கின்றன. இவற்றை பாதுகாப்பது உங்களின் கடமை. ஆனால் நீங்களோ கழிவுகள் மற்றும் குப்பைகளை என் நிலத்தின் மீது கொட்டுகிறீர்கள். நெகிழி பைகள் மற்றும் நெகிழி பொருட்களை பயன்படுத்திவிட்டு என் நிலத்தின் மீது தூக்கி வீசுகிறீர்கள். ரசாயன உரங்களை கொட்டி மண் வளத்தை கெடுத்து விட்டீர்கள். வீடு மற்றும் தொழிற்சாலைகளிலிருந்து வெளிவரும் கழிவு நீரை நீர்நிலைகளில் கலக்க விடுகிறீர்கள். பூச்சிக்கொல்லி மருந்தை தெளித்து நிலத்தடி நீரையும் மாசுபடுத்துகிறீர்கள். வாகனம் மற்றும் தொழிற்சாலை புகை, நெகிழி பொருட்களை எரிப்பதால் உண்டாகும் புகையினால் என்னுடைய காற்றை மாசுபடுத்துகிறீர்கள். விளைநிலங்களான காடுகளை அழித்துவிட்டு வீட்டு மனைகளாக மாற்றிவிட்டீர்கள். இப்பொழுது என்னால் நடக்க முடியவில்லை. மூச்சு முட்டுகிறது, கண்கள் எரிகிறது, தண்ணீர் கூட குடிக்க முடியவில்லை. வலி தாங்க முடியாமல் வெள்ளம், புயல், சுனாமி, நிலநடுக்கம், பூகம்பம் என உருவெடுத்து என்னுடைய கோபத்தை வெளிக்காட்டினேன். ஆனாலும் நீங்கள் மாறவில்லை. அன்பு குழந்தைகளே, உங்களிடம் மண்டியிட்டு கேட்கிறேன். நெகிழிப்பையை தவிர்த்திடுங்கள். நீர்நிலைகளில் கழிவு நீரை கலக்காதீர்கள். மழை நீரை சேமியுங்கள். மிதிவண்டியில் பயணம் செய்யுங்கள். உங்கள் பிறந்த நாளன்று மரக்கன்றை நடுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.